ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற இந்த பெரிய நெல்லிக்காய் வச்சுட்டு ஒரு குல்கந்தி ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த குல்கந்தி ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது எல்லா வயசு இருக்கிறவங்களுமே டெய்லியுமே ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அதிகப்படியான விட்டமின் சி வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம குல்கந்தி ரெசிபி செய்கிறதுக்கு வந்துட்டு நான் 1/2 கிலோ வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தமான உருண்டை வெல்லம் வந்துட்டு நான் 200 கிராம் எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிறணும். ஹனி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு துருவுறதில் எடுத்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த நெல்லிக்காய் குல்கந்தி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி நல்லா இந்த மாதிரி துருவுறதுல நல்லா துருவி தான் எடுக்கணும். நம்ம வேறு வந்துட்டு சாப்பரில் போடுறது, கட் பண்ணுறது, மிக்சியில் போடுறது அந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிறப்ப தான் அந்த குல்கந்த் வந்துட்டு நம்ம நல்லாவே வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே துருவிட்டோம். துருவிட்டு லாஸ்ட்டாக இந்த சீட்ஸை வந்துட்டு நம்மளுக்கு தேவையில்லை, இது தூக்கி எறிஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துக்கிறணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 நெல்லிக்காய் வந்துட்டு துருவி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே துருவி எடுத்துக்கிறணும். இது ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா துருவி தான் எடுக்கணும், வேறு எந்த மெத்தட்லையும் பண்ணக்கூடாது.
இந்த நெல்லிக்காய் குல்கந்து செய்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட 1/2 கிலோ நெல்லிக்காயையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிறணும். இப்போ துருவின நெல்லிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கடாயில் சேர்த்து நல்லா 2-3 டைம் கிளறி விட்டுக்கணும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நெல்லிக்காயில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அதனால் 2-3 தடவை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நெல்லிக்காயை வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். நெல்லிக்காவை பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதோட சத்துக்கள் வந்துட்டு குறையிறதில்ல. அதனால் நம்ம பயப்படாமல் தாராளமாக நல்லா இந்த நெல்லிக்காவை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்குமே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த 200 கிராம் அந்த வெல்லத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா உடச்சி சேர்த்துக்கிறோம். இப்போ நான் எடுத்திருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான நயமான வெல்லன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் எடுத்துக்கிற வெல்லம் வந்துட்டு தூசி மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி சேர்த்துக்கிறணும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நெல்லிக்காயிலேயே நல்லா தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலேயே நம்ம போட்ட வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ வந்துட்டு அடுப்பை வந்துட்டு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த வெல்லம் வந்துட்டு நல்லாவே கரைஞ்சிருச்சு. இந்த நெல்லிக்காய் குல்கந்தி ரெசிபி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பி பதம், பாகு பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. அதனால் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி இருக்குது. அதை வந்துட்டு நல்லாவே குக் பண்ணி நல்லா ட்ரையாக எடுத்துக்கிறணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு அதை நல்லா கிளறி விட்டு நடுவில் வந்துட்டு கிண்டி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு வத்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இப்போவே ஓரளவுக்கு நல்லா தண்ணி வந்துட்டு ட்ரை ஆயிடுச்சு. இனிமேல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். அதை நல்லா வணங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் முழுமையாக வத்துற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இதில் இருக்க தண்ணி நல்லாவே வற்றி வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே வற்றி குல்கந்து வந்துட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கிறணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்லா பொறுமையாக ஆற வச்சுட்டு இன்னும் ஒரு முக்கியமான பொருள் வந்துட்டு இது கூட சேர்க்க போகிறோம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்குறோன்றதை பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லாவே ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான நயமான வந்துட்டு தேன் தான் சேர்த்துக்கிற போகிறோம். இந்த நெல்லிக்காய் கூட இந்த தேனையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டு இதெல்லாமே ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இந்த தேன் சேர்த்து சாப்பிட பிடிக்காதவங்க அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் வந்துட்டு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. இதில் வந்துட்டு அதிகப்படியான விட்டமின் சி சத்து இருக்கிறதுனால அப்படி சாப்பிடாதவங்க நம்ம இந்த மாதிரி ஒரு குல்கந்தி ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்றப்பையும் அதோட சத்துக்கள் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான சுவையான நெல்லிக்காய் குல்கந்து வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு விருப்பமான சீட்ஸையும் சேர்த்துக்கலாம். சீட்ஸ் இல்லைனாலும் கூட பரவாயில்ல. சீட்ஸு சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அது இடையில இடையில நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதோட சுவை இன்னுமே நல்லா இருக்குன்றதுனால நான் வந்துட்டு இங்கே தர்பூசணி சீட்ஸை வந்துட்டு நான் வந்துட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த நெல்லிக்காய் குல்கந்தை வச்சுட்டு ஒரு ஸ்வீட் பீடா ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காய் குல்கந்தை வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அது கூட வந்துட்டு பாக்கு, எந்த பாக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்துட்டு ரோஜா பாக்கு சேர்த்துக்கிறேன். ரோஜா பாக்குமே ஒரு 2 சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்டி நட்ஸு அதையுமே வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும்.
இப்போ ஸ்வீட் பீடா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எத்தனை பீடா தேவையோ அத்தனை வெத்தலை வந்துட்டு எடுத்துக்கணும். அந்த முனியில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிறணும். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த குல்கந்து ப்ளஸ் அந்த ஃப்ரூட்டி நட்ஸு ப்ளஸ் பாக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது மேலே வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு சுண்ணாம்பு தான் தடவணும். எங்ககிட்ட சுண்ணாம்பு இல்லாதனால நாங்கள் வந்துட்டு இதை சேர்த்துக்கிறோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சமாக செரிமானத்துக்காக சோம்பையும் வச்சுக்கணும். வச்சுட்டு இது மூணையுமே நல்லா பொட்டணம் மாதிரி மடக்கி இந்த ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு குத்திட்டிங்கன்னா ரொம்பவே சுவையான ஸ்வீட் பீடா வந்துட்டு ரெடி ஆயிரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த குல்கந்தை வந்துட்டு குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்கலான்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்லைஸ் வந்துட்டு ப்ரெட் எடுத்துக்கணும். அது வந்துட்டு ஒரு தோசை தவாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டர் போட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டு ரெண்டையுமே நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த இந்த குல்கந்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்லைஸ் பட்டரையுமே க்ளோஸ் பண்ணி நல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தீங்கன்னா நெல்லிக்காவே வேணாம் சொல்கிற குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா இதை விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெல்லிக்காய் குல்கந்து ரெசிபியை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர் டைட்டான கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 1 இயர் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இந்த நெல்லிக்காய் குல்கந்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.